அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் ஏழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் ஏழுல என்ன அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய Vanambadi Mudiyarasan அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் நாள் பிறந்தார். ஒரு கவிதையை அழகா சொல்றேன் பாருங்க. கூண்டின் கதவுகள் திறந்தன, எங்கும் யாண்டும் நினைவுகள் பறந்தன, அந்த அன்பின் சிறகுகள் உயர்ந்தன என்ற பாரதிதாசனினுடைய கவிதை மலர்களில் பூத்தவர்தான் நம்முடைய முடியரசன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு வரைக்கும் மட்டுமே தாங்க முடியரசன் அவர்கள் வந்து படித்தார். ஆனால் அனைத்து இலக்கிய உரையாடல்கள் மூலமாக தன்னுடைய தமிழ் ஆற்றலை வளர்த்து கொண்டார் முடியரசன் அவர்கள். இவர் வந்து தன்னுடைய தந்தை தாயினுடைய பெற்றோர்கள் வளர்ப்பதை விட அவருடைய தாய் மாமன் மூலமாகத்தான் இவர் அதிகமாக வளர்ந்தாருங்க. இப்போ முடியரசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அந்த உயர்நிலை அந்த ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே தமிழ் தேர்வில் வந்து முதல் மதிப்பெண் பெற்றாருங்க. அதன் பிறகு வந்து பண்டிதர் பண்டிதர் பலவற்ற புலவர்களோடு இணைந்து வந்து என்ன பண்ணார்னா அவருடைய சொற்பொழிவுகளை வந்து கேட்க ஆரம்பித்தாருங்க. அதில் குறிப்பாக வந்து பண்டிதர் கதிரேசன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விபுலானந்தர், இவங்களுடைய சொற்பொழிவுகளை வந்து ரொம்ப அதிகமாக வந்து கேட்க ஆரம்பித்தாருங்க. அப்போ வந்து நீங்கள் தமிழாசிரியர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்டிதர் தேர்வுலையும் வித்வான் தேர்வுலையும் கண்டிப்பாக வெற்றி பெறணுங்க. முடியரசன் அவர்கள் வந்து அந்த தேர்வுகளில் வெற்றி பெற்றார். மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளியில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் வந்து அவர் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி மாளிகை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து இவர் உரையாடலும் பாடலும் வந்து எழுதினாருங்க. ஆனால் திரைத்துறையுடைய சூழல் வந்து முடியரசன் அவர்களுக்கு பிடிக்காத காரணத்தினால் அதை வந்து அவர் விட்டுட்டாருங்க. இவர் கவிஞர் வாணிதாசன் அவர்களோட நெருங்கிய தொடர்புடையவர் தான் நம்முடைய முடியரசன் அவர்கள். இவர் வந்து சாதி நமக்கு ஏனோ அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பில் வந்து முதல் முதலாக ஒரு கவிதை எழுதினார். அந்த கவிதைக்கு அடுத்த பிறையாதான் பாரதிதாசனுடைய சொற்பொழிவுகளை கேட்க ஆரம்பித்த பிறகு இவர் வந்து மொழி, இனம், நாடு என்று அதை நோக்கி நம்முடைய பாடல் வரிகள், கவிதை வரிகள் இருக்க வேண்டும் என்று தனக்கான ஆற்றலை வந்து அவர் வளர்த்து கொண்டாருங்க. இவர் வந்து ஒரு முறை வந்து அண்ணா அவர்களுடைய சொற்பொழிவை கேட்டதுக்கு பிறகுதான் துரைராசு என்ற அந்த இயற்பெயரை வந்து பார்த்தீங்கன்னா துரை அரசன், அரசனுக்கெல்லாம் அரசன், முடியரசன் என்று தன்னுடைய பெயரை வந்து இவர் மாற்றிக்கொண்டாருங்க. அதாவது இவர் அழகா சொல்லுவார், ஒரு கவிஞன் அப்படிங்கிறவன் யாரு அப்படின்னா இந்த நாட்டினுடைய மீட்சிக்கு பாடுபடுபவன், யாருக்கும் அஞ்சாமல் யாரு ஆண்டாலும் சரி நாட்டினுடைய மீட்சிக்காக குரல் கொடுப்பவன் தான் கவிஞன் என்று சொல்பவர் தான் நம்முடைய முடியரசன் அவர்கள். இவருடைய கவிதை தொகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் கவிதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரபலமானது. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கவி பெருங்கோ என்ற பட்டத்தை கொடுத்தார். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டினுடைய திராவிட நாட்டின் Vanambadi அப்படிங்கிற பட்டத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்தார். அதே மாதிரி வந்து குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வந்து இவருக்கு கவியரசு என்ற பட்டத்தை வந்து வழங்கியிருக்கிறார். இவருக்கு வந்து இவருடைய சிறந்த பணிகளுக்காகவே இவருக்கு கலைமாமணி விருது, பாவேந்தர் பாரதிதாசன் விருது என்ற பல விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். இவருடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பள்ளிகளில் வந்து பாடநூல்களாக இருப்பதனால் வந்து இரண்டாயிரம் ஆண்டு இவருடைய நூல்கள் அனைத்தும் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டதுங்க. இப்படி தமிழுக்காக, தமிழினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ் மொழிக்காக குரல் கொடுத்த Mudiyarasan அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.